தாலிபான்களின் அச்சுறுத்தலால் ஆப்கானிஸ்தானிலிருந்து தப்பி கனடாவில் தனது குடும்பத்துடன் இணையும் நம்பிக்கையிலிருந்த முகமது யூனிசி என்ற 27 வயது இளைஞர் கடந்த ஒரு வருடமாக அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள குடிவரவு தடுப்பு மையத்தில் சிறை வைக்கப்பட்டுள்ளார். அவரது குடும்பத்தினர் கனடாவில் அகதிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் யூனிசி மட்டும் ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்படும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முகமது யூனிசி தனது சகோதரன் மற்றும் கர்ப்பிணியான அண்ணியுடன் ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறினார். அங்கிருந்து ஈரான் வழியாக பிரேசிலுக்கு விசா பெற்று பின்னர் 10 நாடுகள் வழியாக ஆபத்து நிறைந்த காடுகள் உட்பட நீண்ட தரைவழி பயணத்தை மேற்கொண்டனர். மெக்சிகோவை அடைந்த போது துரதிருஷ்டவசமாக இந்த குடும்பம் பிரிக்கப்பட்டது. யூனிசியின் சகோதரனும் அண்ணியும் கலிபோர்னியாவில் தடுத்து வைக்கப்பட்ட பின்னர் கனடாவுக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டார்கள். ஆனால் அரிசோனாவில் அமெரிக்கா குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க அதிகாரிகளால் யூனிசி கைது செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட ஒரு வருடமாக டெக்சாஸின் லிவிங்ஸ்டன் தடுப்பு மையத்தில் உள்ள யூனிசி தன்னை நாடு கடத்தினால் தலிபான்களால் கொல்லப்படுவேன் என்று அஞ்சுகிறார். ஆப்கானிஸ்தானில் இருந்தபோது பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு உதவும் ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் மனித உரிமை பணியாற்றியதாகவும் இதன் காரணமாக தலிபான்களால் கடத்தப்பட்டு தாக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். ஒரு அமெரிக்க நீதிபதி யூனிசி கனடா எல்லை அடைந்து புகலிடம் கோர அனுமதி வழங்கியுள்ளார். இருப்பினும் கனடாவுக்கு பயணம் செய்ய தேவையான தற்காலிக வதிவிட அனுமதி கோரி அவர் IRCC, அதாவது குடியேற்றம் அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா அமைப்பிடம் செய்த விண்ணப்பம் கடந்த ஜூன் மாதம் நிராகரிக்கப்பட்டது. தற்போது டொரண்டோவில் உள்ள அகதிகள் குடியிருப்பு மையமான ரொமேரோ ஹவுஸில் தங்கியிருக்கும் அவரது குடும்பத்தினர் கனடா அரசாங்கம் இதில் தலையிட்டு யூனிசியை தங்களுடன் இணைக்க உதவ வேண்டும் என்று கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.